Robbers are heavily armed. ஒரு வெஹிக்கிள் உள்ள போக கூடாது. I shall take the shot. சுட்டு பிடிக்க உத்தரவு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
படத்தின் தயாரிப்பாளரை பற்றி என்கிட்ட திரும்ப திரும்ப கிஷோர் வந்து மிகச்சிறந்த ஆள், கிஷோர் வந்து மிகச்சிறந்த ஆள்னு சொல்லிக்கிட்டே இருந்தவர் வந்து இந்த படத்தை வெளியிடும் உரிமையை பெற்ற லிப்ரா ப்ரொடக்ஷன்ஸை சேர்ந்த ரவீந்தர் அவர்கள் திரும்ப திரும்ப என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு தயாரிப்பாளரை பற்றி இன்னொரு தயாரிப்பாளர் இவ்வளவு முகம் மலர மனம் மகிழ்ந்து சொல்வதே என்பதே தமிழ் சினிமாவில் ரொம்ப புதிய செய்தி. அப்போ இங்கே வந்த பிறகு இந்த தயாரிப்பாளர்கள் நால்வர் நால்வரில் இவர்கள் எல்லோரும் இருந்தாங்க அப்படின்னு எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன நினைவு வந்துச்சுன்னா, ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மேடையில் திரு ரவீந்தர் சந்திரசேகர் அவர்கள் வந்து ஒரு இசை வெளியீட்டு விழாவை நடத்தும் பொழுது அவரை ராஜராஜனுக்கு, மாமன்னர் ராஜராஜனுக்கு ஒப்பிட்டு நான் பேசினேன் அவரை. அதாவது நிறைய பணம் வச்சுருந்து ஒரு படமாக எடுக்காமல் சின்ன சின்ன படமாக நிறைய படம் எடுக்கிறது வந்து ராஜராஜனுக்கு போல் அந்த வேலையை செய்யணும் ரவீந்திர சந்திரசேகர் அவர்கள்னு. இன்றைக்கி ராஜராஜன் தான் வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்காக நாடு பூரா பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அதை வந்து முத முதல்ல பேசின வேணாங்கிறத நினைவூட்டி இப்போ இன்னைக்கு நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியது இன்னைக்கு நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியது ராஜராஜனை இல்லை. காரணம், ராஜராஜன் காலம் முடிஞ்சிருச்சு. இருண்ட காலம் களப்பிரர் காலமா ராஜராஜன் காலமா என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் தீர்மானித்துட்டு போகிறாங்க. வாழுபவர்கள் நம்ம யாரை முடிவு பண்ணணும்னா தஞ்சாவூரில் மீத்தேன்னு ஒன்று எடுத்துக்கிட்டே இருக்காங்கடா, அதை திரும்பி பாருங்க, ராஜராஜன் அப்புறம் பார்த்துக்கலாம். காரணம், நம் நிலத்தை யார் பறித்தார்கள் என்பது முக்கியம் இல்லை. இன்னைக்கு கண் முன்னாடி ஒருத்தன் பறிச்சுக்கிட்டே இருக்கான், அவனை கவனிக்காமல் விட்டுவிட்டு நம்ம திரும்பி வந்து ராஜராஜனை பேசிக்கிட்டு இருக்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் நான் மேடையை பொறுத்த மகிழ்ச்சி என்னென்னா, இதை போன்று தொடர்ந்து சமூக விஷயங்களை பேசி கொண்டிருக்கும் சித்தார்த்தும் மயில்சாமியும் இருக்கிறார்கள் என்பதற்கு பெரிய மகிழ்ச்சி. பொதுவாக அதை செய்யணும், அந்த வேலையை செய்யலைன்னா ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா செய்யாத ஆட்களுக்கு எப்பொழுது என்ன இருக்கும்னா, எதுக்கு இவங்க இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு இருக்கும். அவர்களுக்கு எல்லோரும் நாம் ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும். வரலாற்றில் முப்பது கோடி பேர் வாழ்ந்த இந்தியாவில் சுதந்திரத்துக்கு போராடியவன் மூணு லட்சம் பேர் தான். அப்புறம் மிச்சம் முப்பது கோடி பேர் தான் அனுபவிச்சான். அதனால ரொம்ப கொஞ்சம் பேர் தான் கத்திக்கிட்டு இருப்பான் நாட்டில் நடக்கிறத பற்றி. அப்படி ஒன்று தொடர்ந்து நம்ம கத்த வேண்டியது அவசியம் எல்லா நேரமும். அப்போ இதை போன்ற இந்த சூழலில் இந்த Gurkha என்பது வந்து தமிழ் ஒரு இன ஒரு இனத்தின் பெயராக இருந்தால் கூட தமிழ்நாட்டை பொறுத்தளவில் Gurkha என்பது யார் அப்படின்னா வந்து வாட்ச்மேன் தான். அது வந்து ஒரு இனத்தின் பெயர், ஒரு இனக்குழு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டில் கூர்க்கானா வாட்ச்மேன். அப்போ இந்த Gurkha ஏன் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து வாட்ச்மேனாக இருக்கவங்க வந்து பிரமாதமாக என்டர்டெயின் பண்ணுறவங்க நமக்கு தெரியும் இல்லையா? கடந்த ஐந்தாண்டு காலமாக சவுக்கிதார்கள் நம்மளை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
அப்போ அதை போல் இந்த Gurkha வை என்டர்டெயின் பண்ணுவார். ஏன்னா சவுக்கிதார்கள் என்டர்டெயின் பண்ணுறவங்க நமக்கு நல்லா தெரியும், இன்னும் அஞ்சு வருஷம் என்டர்டெயின் பண்ண போகிறாங்க. நம்ம வந்து இடுக்கன் வருங்கால் நகுகன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கோம் அவங்கள பார்த்து. அந்த நேரத்தில் இந்த Gurkha வும் அவ்வளோ சிறப்பாக என்டர்டெயின் பண்ணுறது ரொம்ப அவசியம். என்டர்டெயின் பண்ணும். yogi babu அவர்களை வந்து இயக்குனர் சாம் ஆண்டன் வந்து எவ்வளோ சிறப்பாக கூட்டி கொண்டு வந்து முப்பத்தஞ்சு நாள் ஒரே நேரத்தில் வச்சுருந்தாருன்னு சொல்லி காட்டி கொடுத்தாங்க யோகி பாபுவை. காரணம், தினசரி நடிக்கிற மிச்சம் மூணு படத்துல இருந்து அவர் என்ன பொய் சொல்லிட்டு வந்திருப்பாருன்னு யோகி பாபுக்கு மட்டும் தான் தெரியும். ஒரு படத்தின் இயக்குனர் என்பது திரையரங்கிற்கு வந்த பிறகு ரசிகர்களை ஈர்ப்பது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் வந்து ஒரு படத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணும் பொழுதே வியாபாரமாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை ஈர்க்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ சாம் ஆண்டனுக்கு அந்த ரெண்டு வித்தையும் கைவர பெற்றிருக்கிறாரு. ஒரு படத்தை அனௌன்ஸ் பண்ணும் பொழுதே வந்து எல்லாராலும் ஈர்க்கப்படுறது. அதை விட ரொம்ப சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த இளைஞர்களை இன்னமும் தன் வசீகர குரலால் தமிழர்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் எஸ்பிபி அவர்கள் வாழ்த்த வந்திருப்பது. ஒரு பொழுதும் நான் என்னால் நான் செய்தேன் அப்படின்னு அவருடைய நீண்ட கேரியரில் ஒரு பொழுது நான் கேட்டதே கிடையாது. இவ்வளவு பணிவோட ஒரு கலைஞன் இருக்க முடியும் அப்படிங்கிறது வாழும் உதாரணம் திரு எஸ்பிபி அவர்கள். அப்போ எஸ்பிபி அவர் அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து இந்த இடத்துல இன்றைக்கி எஸ்பிபி சார் வந்தனால தான் மயில்சாமியெல்லாம் அவ்வளோ பணிவானது. இல்லைடா மயில்சாமிக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம். அதுவும் இன்றைக்கி காலை, அதாவது அந்த சவுக்கிதார்கள் சொல்லிட்டு இருந்தேன், மயில்சாமி அதை பேசிடுவார்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில் தமிழகத்தின் அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சமே கிடையாது, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்ன அமைச்சர் திரு எஸ்பி வேலுமணி அவர்கள். அதான் பத்திரிகையில் போகிற தலைப்பு செய்தி, தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம் இல்லை, எஸ்பி வேலுமணி அறிவிப்புன்னு. கீழே வந்து என்னன்னா, தண்ணீர் பஞ்சத்தை தீர்க்க அவசர அமைச்சரவை கூட்டம் எடப்பாடி பழனிசாமி கூட்டுகிறாருன்னு. அதுல சின்ன எழுத்து பாயிண்ட்னா அமைச்சர் எஸ்பி வேலுமணி கலந்து கொள்கிறாருன்னு. சவுக்கிதார்லாம் காமெடின்னு சொன்னா சிரிக்க சிரிக்கல நீங்க, இப்ப தெரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து ரொம்ப முக்கியம் செய்தி படிக்கிறது இல்லை, பிட்வீன் the lines படிக்கிறது தான். இவங்க யார்கிட்ட ட்ரெயின் ஆனவங்கன்னா அந்த சவுக்கிதார் ட்ரெயின் ஆனவங்க ட்ரெயின் ஆனவங்க அவங்க. அதனால பொய் சொல்றதுக்கு தயங்குறதே கிடையாது. இப்போ சொன்னோன்னு உங்களுக்கு சிரிப்பு வந்துச்சு இல்லையா? அந்த சவுக்கிதார்கள் போல இந்த Gurkha வும் உங்கள் எல்லோரையும் மகிழ்விக்கட்டும், எல்லோரையும் வெற்றி வந்து சேரட்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வாரம் விஜய் சார் பர்த்டே வருது. ஸோ அதனால ஸ்பெஷலான ஒரு கேள்வி வச்சிருக்கோம்.
எஸ்,
என்ன கேள்வி சொல்லுங்க?
ஓகே. விஜய் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க.
ம்
ஸோ தளபதி படத்துல, அதாவது விஜய் படத்துல விஜய்னே எவ்வளோ படங்கள்ல அவருக்கு பேரு விஜயாவே இருக்கும்.
கேரக்டர் நேமும் விஜய் தான் இருக்கும்.
ஸோ இதுதான். ஸோ எத்தனை படங்கள்ல அப்படிங்கிறத எண்ணிக்கை வந்து நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் நாங்கள் கொடுத்துறோம் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் சொல்றதுக்காக. ஸோ ஆப்ஷன் நம்பர் ஏ பத்து படங்கள், ஆப்ஷன் நம்பர் பி ஏழு படங்கள், ஆப்ஷன் நம்பர் சி பதினான்கு படங்கள், ஆப்ஷன் நம்பர் டி பதிமூணு படங்கள். ஸோ இதில் ஒன்று வந்து கரெக்டாக ஆன்சர் இருக்குது இந்த நாலு நம்பரில். அது என்ன அப்படிங்கிறத மறக்காம ஆப்ஷனோட சேர்த்து கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா உங்க மெயில் ஐடியும் போட்டுருங்க. அப்போ தான் டிக்கெட் கான்டெஸ்ட்டில் உங்களுக்கான டிக்கெட்ஸ் உங்களுக்கு சேரும்.
எஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.